இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் மாசி மாதம். இந்த மாதத்தில் சில ராசிகளுக்கு அரசாங்க வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல அதிகாரம் கிடைக்கும். உங்கள் வேலையில் நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மாசி மாதம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து தொடங்கி உங்களுக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வரை முடிவடைய இருக்குது. இது சிவபெருமான் மாதம். இந்த மாதம் சிவபெருமான் மற்றும் பித்ரு தேவதாக்கள் அல்லது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் மாதம். புதிய முயற்சிகள் தொடங்க, திருமணத்தை தொடங்க, வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் பிற காரியங்கள் கட்ட மாசி மாதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. மாசி மகம் அல்லது மாசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதில் ஒவ்வொரு ராசிக்காக என்னென்ன பலன்கள் இருக்குதுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடுவோம்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கும்ப ராசியில் சூரியன் சனி சஞ்சரிக்கும் காலமான மாசி மாதத்தில் வீட்டிலிருந்து தொழில் தொடங்குவீங்க. அதில் உங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியாகும். வீட்டை சுற்றி உள்ளவங்கள்ட்ட உதவியும் ஆதரவும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு நற்பெயர் உங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும். வேலை தொடர்பாக இடமாற்றம் செய்ய வேண்டியது இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்புகள் பெறலாம். சக ஊழியர்களிடையே நல்வாழ்வு உணர்வை உணர்வீங்க. புதிய வீடு அல்லது நிலம் வாங்க இந்த நேரம் உங்களுக்கு உகந்த நேரமாக இருக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விருச்சிகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சூரியன் சனியுடன் பயணம் செய்கிறனால அரசாங்க ஒதுக்கீட்டில் வீடு மனை கிடைக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைகிறாரு. இளைய சகோதரர்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீங்க. சகோதரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வாகனத்தில் பயணம் போகையில் கவனமாக இருக்கணும். நான்காம் இடத்துல புதன் பயணம் செய்கிறதுனால மாணவர்கள் படிப்பில் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் யாருக்கும் கடன் கொடுக்க வேணாம். பண வருமானம் கூடும். வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும்.
வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை எட்டி பார்க்கணும்னு நினைக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. குருவின் பார்வை தனஸ்தானத்தில் பதியுது. அதனால் பணவரவு திருப்தி தரும். நண்பர்கள் கேட்ட உதவிகளை செய்வாங்க.
தொழில் வெற்றி நடைபோடும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. மாத தொடக்கத்தில் கும்பராசிக்கு புதன் போகிறாரு. அங்குள்ள சூரியனோடு இணைஞ்சு புதாதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. அதனால் கல்வி சம்மந்தமாக எடுத்த முயற்சி கைகூடும். அரசியல் களத்தில் இருந்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கேட்ட சலுகைகளை வழங்க அரசாங்கம் முன் வரும் நேரம். அதனால் தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைச்சி உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும். லாபாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் இணைஞ்சிருக்கும் இந்த நேரம் தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். மாத தொடக்க நாளிலேயே மகர ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு போகிற இந்த நேரம் பயணங்களால் பலன் கிடைக்கும். ஆடையாபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான எல்லா விலை உயர்ந்த பொருட்களை கூட நீங்கள் வாங்கி மகிழ்வீங்க. விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிறங்க. மார்ச் ரெண்டாம் தேதி மீனராசிக்கு போகுது. புதன் அங்கு நீச்சம் பெறுது. உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதி அவர் தான், புதன் தான். அஷ்டாமிதிபதி நீச்சம் பெறுவது யோகம்தான். இழப்புக்களை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். கடந்த காலத்தில் பலமுறை முயற்சி செஞ்சும் உங்களுக்கு சில காரியங்கள் தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ திடீர்னு அந்த காரியங்கள் எல்லாம் நடைபெற்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்த போகிறீங்க. வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், இதை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மாற்றினத்தவர்களின் மூலம் உங்கள் கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மார்ச் எட்டாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு சப்தம விராதிபதி அவர் தான் சுக்கிரன். அவர் நாலாம் இடத்திற்கு போகும் இந்த நேரம் ஜாஸ்தியாக பயணம் செய்வீங்க. புதிய வாகனம் வாங்கி பயணிக்க வேண்டும்ன்ற எண்ணமெல்லாம் நிறைவேறும். பாதியில் நின்ற கட்டிடப்பணி மீதியில் தொடரும். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அதனால் பெருமை அடைவீங்க. நாணயமும் நம்பிக்கையும் கொண்டவங்க உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு கண்டிப்பாக வழிகாட்ட முன் வருவாங்க. பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா மனதிற்கு இனிய செய்தி வந்து சேரும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா அதனை விரிவு செய்ய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு விருதுகள் வாங்கும் யோகம் வாய்ப்பெல்லாம் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உயர்வும் ஆசிரியர்களிடம் நன்மதிப்பும் ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, மார்ச் அஞ்சு, ஆறு, ஏழு, எட் ஒம்பது மற்றும் பத்து. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலேயும் தைரியம் இருக்கும். ஆயுள்காரகனான தைரிய வீரியக்காரனான செவ்வாய் அம்சத்தில் இருக்கிறனால தைரியமும் துணிச்சலும் அதிகபட்சமாக இருக்கும்.
இலக்கை எட்டணுன்ற நோக்கோடு அழுத்தமாக இருப்பீங்க. மேலும் உங்கள் செயல்கள் எல்லாம் வெற்றியாகும். அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் உண்டாகும். தொழில் வியாபாரம் இதிலெல்லாம் தடைகளை சந்தித்தாலும் உங்கள் முயற்சிகள் அதனால் முயற்சி பலிதமாகும். அதனால் எல்லாம் விலகும். வருமானத்திற்காக மேற்கொள்ளும் காரியங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குறாரு. எதிர்பார்த்த பணவரவிற்கும் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தினர் தேவையிருந்து பூர்த்தி செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வியாபாரத்தில் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் இந்த நேரத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தும். புத பகவானின் சஞ்சார நிலையால் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடையில பார்த்து இடணும். பெண்கள் விருப்பம் பூர்த்தியாகும். சுயதொழில் செய்ய நினச்சிங்கன்னா எண்ணமெல்லாம் நிறைவேறும். விரைய செயல்கள் செஞ்சிங்கன்னா அதனால் ஆதாயம் ஏற்படும். கலைஞர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் எதிர்பார்த்த வாய்ப்புகளெல்லாம் வந்து சேரும். மேலும் பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எல்லாத்தையும் வெற்றி காணலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் உங்கள் முயற்சிகளுக்கு துணை புரிவார். எதிர்பார்த்த ஆதாயங்கள் உண்டாகும். சிலர் கோயில் வழிபாட்டில் ஆர்வமுடன் பங்கேற்பீங்க. புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். குரு பகவானின் பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுகுது. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். நெருக்கடிகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட தொல்லைகள் முடிவிற்கு வரும். இருந்தாலும் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவானால் சூரியனால் உடல்நிலையிலும் மனநிலையிலும் சங்கடங்களை சந்திக்க நேரிடும். அலைச்சல் அதிகரிக்கும். அரசு வழியில் சங்கடங்கள் தோன்றும் என்றாலும் உங்கள் ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு மேம்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணிபுரியும் இடத்துல அந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். விவசாயிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். மாணவர்கள் இந்த நேரத்தில் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தினா தேர்வில் அதிக மதிப்பெண் பெற முடியும். இதுவரை இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.